My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாரத்தில் நான் ஒரு மேரேஜுக்காக தைச்ச 6 ஆரி ஒர்க் பிளவுஸ் நெக் டிசைன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களையும் இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு செய்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். கை டிசைன் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். 6 கலர் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாட் டிசைனும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேம் இந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அந்த மணியை பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா நாட் டிசைனும் நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின ப்ளவுஸு. அது மட்டும் இல்லை, இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 1 மீட்டர் வந்து கம்பல்சரி இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருந்தது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி அது 1 மீட்டர் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா வாங்குங்க. ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ண பின்னாடி கட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு டைலரை அனுபவமாக வச்சுக்கிட்டு ஆரி ஒர்க் வந்து டிசைன் வந்து மார்க் பண்ணி அந்த வந்து ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் போட்டிருந்தாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும், தைக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் மட்டும் போட தெரியும், ஆனால் ப்ளவுஸ் வந்து பேக் சைடு எங்கே கட் பண்ணணும், ஃப்ரண்ட் எங்கே கட் பண்ணணும், கை எங்கே வந்து டிசைன் வந்து போடணும்னு தெரியாமல் மொத்தமாக வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது கட் பண்ணி தைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸே வந்து வராது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தீபாவளியில் ஒரு 2-3 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்தது. நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஏன்னா அதை கட் பண்ணுறதுக்கே வாய்ப்பு கிடையாது. அப்படி கட் பண்ணாலும் அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாயிண்ட் வரும், கை ஜாயிண்ட் வரும், பட்டி வராது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்து அதில் வந்து இருக்குது. அதாவது ஃப்ரண்ட்டு கப் ஷேப்புக்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டு போட்டால் மட்டும்தான் வந்து ப்ளவுஸே தைக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் டிசைன் வந்து போட்டு தராங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி மாட்டிக்காதீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரீயில் கட் பண்ணுற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணான அகலம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 70 சென்டிமீட்டர் 80 சென்டிமீட்டர் கட் பண்ணால் கூட ப்ளவுஸ் வந்து நமக்கு தாராளமாக வரும். ஆனால் நம்ம ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மலாக வரக்கூடிய பண்ணா, அதாவது 34 இன்ச்சு பண்ணால் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 சென்டிமீட்டர் ஒரு 70 சென்டிமீட்டரில் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து போட்டு கொடுக்கும்போது நம்மளால் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண முடியாது. அதாவது ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும். ஓரளவுக்கு ஒரு 30 சைஸுக்கு மேலே போனாவே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் 1 மீட்ரு இருந்து அதில் ஆரி ஒர்க் டிசைன் வந்து செஞ்சுருந்தாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். அந்த மெட்டீரியல் வந்து 1 மீட்ரு இருக்கான்னு பாருங்கள். டிசைன் ஆரி ஒர்க் டிசைன் வந்து நல்லா இருக்கா பாருங்கள். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கா பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து ஆர்டர் வந்து பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு தைக்க முடியாமல் ரிட்டனும் பண்ண முடியாமல் நிறைய வந்து தடுமாறுறாங்க.
அதாவது நம்ம ஆர்டர் கொடுத்து செய்யும்போது அதில் எந்த ஃபால்ட்டும் வராது. அப்படியே வந்தாலும் நம்ம திரும்ப அவங்கக்கிட்ட கொடுத்து அதை நம்மளால் வந்து ஆல்ட்ரு பண்ண முடியும். ஆனால் ஆன்லைனில் வாங்கிட்டிங்கன்னா உங்களால் திரும்ப வந்து ரிட்டர்ன் பண்ணவும் முடியாது, உங்களால் வந்து அதை தச்சு போடவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிடும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் போடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் தான் போடுவாங்க. ஆனால் இவங்க ஆர்டர் பண்ண ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் டிசைன் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து லூஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்லாம் வந்து நம்ம வந்து தச்சு கொடுத்துருக்குறோம். அதையும் வந்து கவனமாக வந்து பார்த்துங்க. நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் போகிறதா இருந்தால் ஃப்ரண்ட் வந்து கிராஸ் வந்து அந்த கழுத்து வருதா அப்படின்றதையும் ஒரு முறை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இல்லை நேர் கட்டிங்கா அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து சேல் பண்ணுறவங்க இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்க ஃபோன் நம்பரும் கொடுக்குறாங்க, வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரும் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வந்து தெளிவாக கேட்டுக்கிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுமாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த ஆரி ஒர்க் நெக் டிசைனை வந்து எப்படி வந்து உள்பக்கம் தையல் போட்டு மேல் பக்கம் திருப்பி திரும்ப தையல் போடணும், இந்த ஃபினிஷிங் வந்து எப்படி கொண்டு வரணும் அப்படின்ற வீடியோவையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோவுக்கான லிங்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அந்த லிங்க் வந்து டச் பண்ணி அந்த கழுத்து வந்து ஃபினிஷிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பார்க்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆரி ஒர்க் டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி நான் வந்து தைச்ச ப்ளவுஸ் தான் இது. எல்லாமே கழுத்து நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். கை டிசைன் மட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்ததா இல்லையா அப்படின்றது இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.